உங்கள்கிட்ட இந்த மூணு பொருள் மட்டும் இருந்துச்சுன்னா உடனடியாக இந்த பாம்பே ஹல்வா ஹார்ட் ஷேப்பில் செஞ்சு அசத்துங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பாம்பே மில்க் ஹல்வா வேற லெவல் டேஸ்ட்டுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாயில் வச்சோன்னே தித்திக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வலிக்கிட்டு ஓடுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்டி ஹல்வாவை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குயிக்காக எப்படி செய்யலான்றதை பார்த்துலாம் வாங்க. ஸோ இந்த டேஸ்டியான தித்திக்கிற ஹல்வா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து கார்ன்ஃப்ளவருங்க, சோள மாவு. அதாவது ஒரு கப்பு ஒரு கப்பு வந்து நல்லா வந்து மட்டமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து மில்க் பவுடர் எடுத்துக்குவோம். அதாவது கால் கப்பு வந்து மில்க் பவுடர் எடுத்துக்கலாம். இதில் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதுதான் நான் சொன்னக்கூடிய அந்த ரெண்டு பொருள். மற்றபடி சர்க்கரையும் நெய்யும் வந்து எப்பவும் நம்ம எல்லாருமே வந்து ஹல்வாக்கு சேர்க்கக்கூடிய பொருள் தான். இந்த மில்க் பவுடரை சேர்க்கறது மூலியமா இந்த கார்ன்ஃப்ளவரோட டேஸ்ட் வந்து வேற லெவலாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து கேரமலைஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு கால் கப்பு சர்க்கரை போட்டு கால் கப்பு தண்ணி ஊற்றி அப்படியே கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப்பு ஹாட் வாட்டர் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து கரைஞ்சிரும். இந்த சர்க்கரை வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டா போதுமானதாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம், அதனால ஒரு கப்பு சர்க்கரையே போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் அதிகம்னா இன்னொரு கால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷன் தான். நீங்கள் சேர்த்துட்டு நல்ல சர்க்கரை கரைஞ்சி வந்து ஒரு கம்பி பதம், அதாவது தொட்டோன்னு ஒட்டும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம ஆல்ரெடி மூணு கப்பு தண்ணி ஊற்றி கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவும் மில்க் பவுடரும் கரைச்சி வச்ச கரைசலை இதோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இதில் வந்து கட்டிகள் படாமல் நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வரும். இது நம்ம மில்க் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால இந்த கார்ன்ஃப்ளவரோட சோள மாவோட மில்க் பவுடர் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம டோட்டலி வந்து ஒரு நாலு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்தா போதும். இப்போ ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ஏலக்காய் வந்து நான் தட்டி இதில் சேர்த்துட்டேங்க. ஏலக்காயோட ஸ்மெல்லுக்கும் அதுக்கும் வாசனை இருக்கும். மறுபடியும் ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்தோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய், டோட்டலாக நாலே நாலு ஸ்பூன் தாங்க நெய். ரொம்ப குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக ஒரு சூப்பரான பாம்பே ஹல்வா செஞ்சிடலாம்.
இதில் முந்திரி
முந்திரி பாதாம் வந்து பொடிசாக சாப் பண்ணி நான் சேர்த்துருக்கேங்க. டோட்டலாக ஒரு இருபத்தஞ்சு கிராம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஒரு ட்ரேல வந்து நல்லா நெய் தடவி வச்சுக்கலாம். எந்த ட்ரேவாக இருந்தாலும் சாதாரண சாப்பிட்ற தட்டில் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து ஹல்வா வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாங்க. நான் வந்து ஒரு ட்ரேல வந்து நெய் தடவிட்டு இப்போ வந்து நல்லா சுட சுட அப்படியே அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும் பாருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து இதில் ஊற்றி வச்சுட்டு ஊற்றி வச்சுட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. ஸோ நல்லா ஒன் ஹவர் ஆறுனதுக்கப்புறம் நல்லா தொட்டா பார்த்தீங்கன்னா ஒட்டாது, அந்த அளவுக்கு நல்லா ஆறி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அழகாக வந்து ஒரு ஏதாவது ஒரு தட்டில் வந்து அப்படியே கவுத்திங்கன்னா சூப்பராக ஹல்வா வேறு லெவலாக வந்து வர ஆரம்பிக்கும். நான் இப்போ உங்கள்கிட்ட கவுத்து காமிக்கிறேன் பாருங்க. வாவ், ரொம்ப சூப்பரான பாம்பே மில்க் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ஸோ பத்தே நிமிஷத்தில் ரொம்ப சூப்பரான பர்ஃபெக்டான பாம்பே ஹல்வா ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம மில்க் பவுடர் போட்டிருக்கிறதுனால வேறு லெவல் டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். இதை பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டீஸ் இதில் நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ பீசஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த அளவுக்கு பீசஸ் பண்ணால் ஹார்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. இது எனக்கு கட் பண்ணவே மனசு வரல. பட் இருந்தாலும் நம்ம வந்து குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி காமிக்கலாம். ஸோ இந்த வருட கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்கு உங்கள் வீட்டில் இப்படி ஒரு heart shape Bombay milk halwa நீங்களும் ரெடி பண்ணி கொடுங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த instant Bombay milk halwa video உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. அப்படி பார்க்கும் போதே நல்லா வந்து ஹல்வா வந்து நல்லா வலுவலுன்னு சூப்பராக இருக்குது. ஒரு மில்கி டேஸ்ட்டாகவும் இருந்தது.
ஸோ
அப்புறம் என்னங்க, நான் சொன்ன இந்த ஒரு மூணே மூணு பொருள் இருந்தால் இன்னைக்கு இப்போவே ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு நாலு ஸ்பூன் வந்து மில்க் பவுடரும் சேர்த்து ஒரு சூப்பராக ஃபேண்டாஸ்டிக்கான ஹல்வா செஞ்சிருங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.